Ramayanam part three. Sri நாராயணர் தர்மாங்கதரை பார்த்து, தர்மாங்கதரே, நீ பூ உலகில் ஆதித்தர் குலத்தில் பிறந்து தசரதன் என்ற பெயர் பெற்று அறுபதனாயிரம் ஆண்டு தவம் செய்வாயாக. நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என்ற பெயருடன் விளங்கி ராவணவதம் செய்து நாட்டுக்கு நலம் செய்வேன். அம்மா கலகை, நீ கையக நாட்டில் அசோபதி என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்து கையே என்ற நாமத்துடன் வளர்வாய். தர்மங்களுடைய தவத்தில் பாதி பெற்றதனால் கௌசலை வயிற்றில் நான் பிறந்தாலும் என்னை நீ அன்பு மகனாக வளர்ப்பாயாக. நீ பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் பெருமையுடன் வாழ்வாய். சமயம் வரும்பொழுது என்னை கானகம் போக சொல்லி கலகம் செய்வாய் என்றார். திருமாலுடைய சக்கரம் வரதராகவும் தங்கு சத்திரனாகவும் ஆதிசேஷன் இலக்குமணனாகவும் பிறக்குமாறு திருமால் கட்டளையிட்டார். இவற்றையெல்லாம் வசிஷ்டர் ஞானக்கண்ணால் கண்டார். ஆம், வசிஷ்ட முனிவர், தசரதரே, உனக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், சிறந்த மகப்பேறு கிடைக்கும். அங்கு நாட்டில் மனுகுலத்தில் உத்தனமனுடைய புதல்வன் ரோமபாதன் என்னும் மன்னன் அரசு புரிகிறான். அந்த நாட்டில் பனிரெண்டு ஆண்டுகளாக மழை இல்லாமல் பஞ்சம் நேர்ந்தது. கலைக்கோட்டு முனிவரை அங்கு அழைத்து வந்தபடியால் மழை பொழிந்து வளம் பெருகியது. உன்னுடைய புதல்வியாகிய சாந்தையை உரோமபாத மன்னனுக்கு சீக்கிரமாக கொடுத்தனவல்லவா? அப்பொழுது அந்த சாந்தையை கலைக்கோட்டு முனிவர் திருமணம் செய்து கொண்டார். அதனால் அவர் உனக்கு மருமகராவார். அவர் அளவற்ற தவம் செய்தவர், சமமில்லாதவர். அவரை அழைத்து கொண்டு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்வாயனால் உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று கூறினார். தசரத சக்கரவர்த்தி பரிஜனங்கள் படைசூழ தேரேறி அங்க நாட்டை அடைந்தார். உரோமபாதர் அன்புடன் வரவேற்று உபசரித்தான். கலைக்கோட்டு முனிவரை அயோத்திக்கு அனுப்புமாறு வேண்டிக் கொண்டான். தசரதனுடைய வேண்டுகோளுக்கிணங்கி கலைக்கோட்டு முனிவர் என்கிற ரிஷிசிருங்கர் தன் மனைவியாகிய சாந்தையுடன் அயோத்தி நகருக்கு எழுந்தருளினார். தசரதர் ஓராண்டு அவருக்கு வந்தனை வழிபாடு செய்தார். அவர் ஒரு நாள் ரிஷிசிங்கரை வணங்கி, தவமுனிவரே, அடியேன் அறுபதாயிரம் ஆண்டு இவ்வுலகை ஆண்டேன். எனக்கு பின் நல்ல தலைவன் இல்லையே என்று மக்கள் வருந்துவார்களே என்று நான் வருந்துகிறேன். ஆதலால் இந்த உலகத்தை அறநெறியில் நிறுத்தி ஆட்சி புரியும் மனசாட்சியுடைய ஒரு புத்திரன் உண்டாக அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொண்டார். கலைக்கோட்டு முனிவர் புத்திரகாமேஷ் யாகம் செய்தால் உனக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்று கூறினார். பின்னர் கலைக்கோட்டு முனிவர் நகர்புறத்தே பெரிய யாகசாலை அமைத்து யாகத்துக்குரிய திரவியங்களை குவித்து வசிஷ்ட முனிவர் முதலிய தவசீலர்கள் துணை புரிய தேவமந்திரங்களை கூறி மிக சிறந்த வேள்வியை செய்தார். பூர்ணாகுதி கொடுத்தவுடன் ஒரு தெய்வபூதம் யாகத்தில் தோன்றி யாகபாசத்தை வழங்கி மறைந்தது. கலைக்கோட்டு முனிவரின் கட்டளைப்படி யாகபாயாசத்தை ஒரு பாதி கௌசலைக்கும் மற்றொரு பாதி கையேய்க்கும் மன்னர் வழங்கினார். கொடுத்து பழகிய கௌசலையும் கையேயும் தங்களுக்கு மன்னர் வழங்கிய பாயாசத்தில் பாதி பாதி சுமித்திரைக்கு வழங்கினார்கள். மன்னவரால் கொடுக்கப்படாமல் விடுபட்ட சுமித்திரைக்கு இரண்டு பங்கு கிடைத்தது. மூன்று தாய்மார்களும் கருவுற்றார்கள். பனிரெண்டு மாதங்கள் கரு இருந்தார்கள். நாம் எல்லோருமே பனிரெண்டு மாதம் கருவில் இருக்கிறோம். அது எவ்வாறெனில், ஆன்மாக்கள் வானத்தில் மழை வழியாக மண்ணுலகை அடைகின்றன. அவ்வாறு வந்த உயிர்கள் காய்கனி தானியங்களில் கலந்த தந்தையார் வயிற்றில் இரு மாமாதங்கள் கரு இருந்த பின் தாய் வயிற்றில் பத்து மாதம் கரு இருந்து மகவாக பிறக்கின்றன. ஆகவே உயிர்கள் கருவில் பனிரெண்டு மாதங்கள் இருக்கின்றன.
முதலில் நம்மை கருசுமந்தவர் தந்தையார். அதனால்தான் நம்முடைய பெயருக்கு முன்னால் தந்தையார் எழுத்தை பொறிக்கிறோம். ராமனுடைய கரு மன்னவன் பாலின்றி பாயாச வழியாக தாய் வயிற்றில் அடைந்ததால் இவர்கள் பனிரெண்டு மாதம் கரு சுமந்தார்கள். சித்திரை மாதம் நவமி திதி கடகலக்கணத்தில் ராமபிரான் திரு அவதாரம் செய்தார். மறுநாள் பூச நட்சத்திரத்தில் பரதரும் அதற்கு மறுநாள் அயல் நட்சத்திரத்தில் லட்சுமணரும் சத்ருனரும் தோன்றினார்கள். மன்னவருக்கு மகப்பேறு உண்டானதால் வரம்பில்லாத மகிழ்ச்சி அடைந்தார். அன்னதானமும் சொர்ணதானமும் வஸ்திரதானமும் பூதானமும் கோதானமும் அள்ளி அள்ளி தான தர்மங்கள் செய்தார். ஏழு ஆண்டுகள் வரியில்லை என்று பறையடை செய்தார். கருவூலத்தை திறந்து எல்லோரும் அங்குள்ள நிதிகளை எடுத்துக்கொள்ளுமாறு கூறினார். ஆலயங்களை புதுப்பிக்குமாறு கட்டளையிட்டார். எல்லாரும் அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தார்கள். அயோத்தி மாநகரம் இன்ப வெள்ளத்தில் நீந்தியது. வசிஷ்ட முனிவர் ராமர், பரதன், லட்சுமணன், சத்ருனன் என்று பெயர் சூட்டினார். நான்கு வேதங்களைப் போல் நான்கு குமரர்களும் இனிது வளர்ந்தார்கள். ஐந்து வயதுக்கு மேல் அவர்கள் வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் வளர்ந்து கலை பயின்றார்கள். ராமர் வசிஷ்டருடைய குடிசையில் வளர்ந்தபடியால் ஞானம் வளர்ந்தது. மாற்றாந்தாயாகிய கைகேயி கானகம்போ என்றவுடன் உடுத்த உடையுடன் காட்டுக்கு போனார். அரண்மனையில் வளர்ந்திருந்ததால் ராமர் தானே வலிந்து சென்று வறியவருக்கு உதவி செய்வார். அவர்களுடைய குறைகளை கேட்டு நிறைய செய்வார். ராமருக்கு பனிரெண்டு வயது நிரம்பியது. சகல கலைகளிலும் வல்லவராக மக்களுக்கு நல்லவராக விளங்கினார். சக்கரவர்த்தி அவையில் இந்திர பகவானை போல சுந்தரவடிவுடன் விட்டிருந்தார். வசிஷ்டர், சுமத்திரர், ஜாபாலி முதலிய அறிஞர்கள் அவரை சூழ்ந்து அமர்ந்திருந்தார்கள். உலகத்தை இரண்டாவதாக சிருஷ்டிக்க தொடங்கினவரும் காயத்ரி மந்திரத்துக்கு அதிதேவரையும் அளவற்ற தவம் செய்தவருமாகிய விஸ்வாமித்திர முனிவர் அங்கு எழுந்தருளினார். கடைக்காவலன் ஓடி வந்து மன்னர் பெருமானை வணங்கி, வேந்தர் பெருமானே, விஸ்வாமித்திரர் முனிவர் வருகிறார் என்று கூறினார். சக்கரவர்த்தி பிரம்மதேவரை எதிர்கொள்ள செல்லும் இந்திர பகவானை போல பூசைக்குரிய சாதனங்களுடன் எதிர் சென்று என் குலம் செய்த புண்ணியம் என்று வலம் செய்து வணங்கி அவரை அழைத்து கொண்டு போய் மணித்த வீசில் இருந்து சந்தனங்களாலும் மலர்களாலும் பாத பூஜை செய்தார். நாம் ஓர் அதிகாரியை பார்க்க போவோமானால் அவரது அருகில் உள்ளவரை புகழ் உரை கூறி அவரை நம் வசமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இல்லையேல் நாம் அதிகாரியிடம் கூறிய கோரிக்கையை அவர் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து விடுவார். இந்த உலகில் ஞானத்தை உடைய விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை வணங்கி தசரதரை பார்த்து கூறுகிறார், தசரதா, வசிஷ்டரை குருநாதராக படைத்த உன் தவம் அளவிடற்கரியது. கம்பாசுரனை குலத்தோடு அழித்து பொன்னுலகை இந்திரனுக்கு அளித்தார். அந்த வெற்றித்தரத்தை விஸ்வாமித்திரர் இங்கே குறிப்பிடுகிறார். தசரதா, உன்னை போன்ற உத்தம அரசனை எங்கும் காண இயலாது. நீ சத்திய சம்பந்தன பரோபகாரி. இல்லை என்று கேட்டு வருபவருக்கு இல்லை என்று சொல்ல தெரியாது. அளவற்ற பெருமையுடன் அரசர் பெருமானே, என்னை போன்ற முனிவர்களும் தேவர்களும் தங்களுக்கு ஒரு இடையூறு வந்தால் மலைகள் தோறும் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானிடம் சென்று முறையிடுவோம். கைலைமலை சென்று கண்ணுதற் பெருமானிடம் முறையிடுவோம். திருப்பாற்கடலில் சென்று அரவணையில் அறிந்து புரிந்த அருமுகுந்தனிடம் முறையிடுவோம். இங்கெல்லாம் சென்று நிறைவேறாத குறைகளை அயோத்தி மாநகரம் வந்து உன்னிடம் முறையிடுவோம். எங்களுக்கு உன்னை தவிர புகலிடம் ஏது என்று இனிய வசனங்களால் கனியமுதம் போல் கூறினார். புகழ் உரைக்கு மயங்காதவர் யார்?
தசரதர் அகமும் முகமும் மலர்ந்தது. குருநாதா, என்னிடத்தில் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்குமானால் அதை தேவருடைய ஆசீர்வாதத்தால் தான். நான் தங்களுடைய அடிமை. நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள், செய்கிறேன் என்றார். விஸ்வாமித்திரர் கூறினார், ஆதித்தன் குளந்தழைக்க வந்த அரசராயிற்றே, நான் சன்னியாசி, எனக்கு என்ன வேண்டும்? எனக்கு எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லை. தருக்கள் நிறைந்த குளிர்ந்த கானகத்தில் யாகம் செய்வேன். அதனை அரக்கர்கள் தடுத்து இடையூறு செய்கிறார்கள். ஆதலால் இந்த வேள்வியை காவல் புரிய ஒருவனை அனுப்ப வேண்டும் என்று கூறினார். சுமத்திரரே ஒரு போர் வீரனை அனுப்பு மன்னவனே என கூறினார். வேந்தனே, உன்னாலும் ஆகாது. உன்னை பார்க்கின்ற சிறந்தவன் ஒருவன் இருக்கிறான், அவனை அனுப்புக என கூறினார். குருநாதா, என்னை பார்க்கிலும் சிறந்தவன் அயோத்தியில் இருக்கிறானா? நான் பார்த்து ரதங்களை வென்றவன், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன், சம்பரனை அழித்தவன், தோல்வலியும் வாழ்வலியும் மிக்கவன், என்னை பார்க்கிலும் சிறந்தவன் அயோத்தியில் இருக்கிறானா என்கிறார். கொற்றவரே, உம்மை விட சிறந்தவர் சொர்க்க மத்திய பாதாளம் வரை மூன்று உலகிலும் இல்லை. குருநாதா, சுமந்திரர் அதிநுட்பமான மதிநுட்பம் உடையவர். அவர் கூறியதை கேட்டீரா? என்னை விட சிறந்தவன் இல்லை. தசரதா, உன்னை பார்க்கிலும் ஒரு கோடி மடங்கு உயர்ந்தவன் அயோத்தியில் இருக்கிறான், அவனை அனுப்பு. இல்லாத ஒன்றை இருப்பதாக நான் ஒருபோதும் கூறமாட்டேன் என்று வாக்கு சத்தியம் அளித்தார். விஸ்வாமித்திரருடைய வசனங்களை கேட்டு தசரதர் சிறிது சிரித்தார். குருநாதா, என்னை பார்க்கிலும் பல மடங்கு உயர்ந்தவர் வசிஷ்ட முனிவர், அவரை அழைத்து போங்கள். விஸ்வாமித்திரர் புன்னகை பூத்தார். அவர் ஒரு தாடி, நான் ஒரு தாடி, இரு தாடிகளும் சென்று தாடகையிடம் வாதாடி நிற்க வேண்டும். நான் கூறுவது வசிஷ்டரே என்று. அவன் வேதவேத்தியன், அவன்தான் ராமன். மன்னவனே, நீ பெற்ற நான்கு மைத்துனர்களில் கரிய செம்மல் அரிய ஆற்றல் படைத்தவன் ராமனை அனுப்புக என்றார். மீண்டும் அடுத்த பாகத்தில் தொடரும்.